இன்றைக்கும் சமுதாயத்தில் பார்க்கின்றோமா இல்லையா? வீட்டை விட்டு வெளியே வருவாங்க, ஏத்தாப்புல ஒரு அம்மா வரும், விதவையான பெண், கணவனை இழந்த பெண். உடனே இவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? ஆக விதவையில வாரா அப்படின்னு வீட்டுக்குள்ள போயிருவாங்க. இன்னைக்கு நடக்குது, நம்ம கண்ணால பார்த்திருக்கிறோம். நம்மள்டையும் சில பேர் சொல்லி இருக்கிறாங்க, அலிம்சா விதவை பெண்கள் வருவதை போன்று தெரிகிறது, நாம வீட்டுக்குள்ளால போயிருவோம். ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சுதான் வீட்டை விட்டு வெளியே வருவாங்க. நான் கேட்கிறேன், நீ பஸ்ல ஏறுறீங்க, எத்தனை விதவை பெண்கள் அமர்ந்து இருப்பார்கள்? ட்ரெயின்ல நாம போறோம், விதவை பெண்கள் இல்லாமலேயா இருப்பாங்க? அவ மூஞ்சில நீ முழிக்காமையா இருக்க, உனக்கு என்ன ஏற்பட்டது? அப்ப விதவைகளை பார்த்தால் சகுனம் என்று நாம் நினைத்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 11 திருமணங்களை செய்தார்களே, அதுல 10 பெண்கள் விதவைகள். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, 2 ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா, இவர்கள் எல்லாம் விதவை பெண்கள் கிடையாதா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மட்டும்தான் கன்னி பெண். ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில தோல்வி என்பது ஒரு புள்ளியின் நிழல் கூட ஏற்பட்டதாக வரலாறுகளில் நிச்சயமாக காண முடிகிறது. அப்ப சகுனம் என்பது பறவைகளை கொண்டோ மனிதர்களை கொண்டோ, இவர் முகத்துல முழிச்சிட்டு போன என் காரியம் சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். யார் முகத்தை கொண்டோ அல்லாஹ் காரியங்களை வெற்றி தோல்வியாக்கி வைப்பது கிடையாது. அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு வெற்றியை கொடுப்பான், யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்கு தோல்வியை கொடுப்பான். தன் படைப்பினங்களை கொண்டு அல்லாஹ் வெற்றி தோல்வியை நிச்சயமாக நிர்ணயம் செய்வது இல்லை என்பதாக திருக்குரானும் ஹதீஸும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், வலா ஹாம்மத்த, ஆந்தை என்பது கெட்ட சகனம் அல்ல. ஆந்தை வந்து வீட்டுல கத்தனா அந்த வீட்டுல இழவு ஏற்படும், மௌத்து ஏற்படும். அந்த ஆந்தைக்கே மௌத்து வருதுங்க. ஆந்தை வீட்டுல போய் எந்த ஆந்தை கத்திக்கிட்டு இருக்குது? அப்ப எத்தனை வீடுகளை நம்ம பாக்குறோம், ஆந்தையே கத்தி இருக்காது. சரி, பஸ்ல போய்கிட்டு இருக்கிறோம், திடீர்னு விபத்து ஏற்படுகிறது, மௌத்தா போயிருந்தோம், இந்த பஸ்ல வந்து ஆந்தையா கத்திக்கிட்டு இருக்குது. அப்ப ஆந்தை சகனம் என்பதோ மார்க்கத்தில் கிடையாது. வலா ஸஃபர், ஸஃபர் மாதம் பீடை என்பதும் கிடையாது என்று 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, ஸஃபர் மாதம் பீடை அல்ல என்பதை சமுதாயத்திற்கு உணர்த்துவதற்காக முதல் திருமணம், பெருமானாருடைய முதல் திருமணம், ரசூலுல்லாஹ்க்கு 25 வயசு, மனைவி ஹதீஜாக்கு வயசு 40. ரசூலுல்லாஹை விட 15 வயது மூத்த பெண். 2 முறைகள் விதவையாக்கப்பட்ட ஹதீஜா ரசூலுல்லாஹை விரும்புறாங்க. ரசூலுல்லாஹ் திருமணம் செய்து கொடுக்கப்படுகிறார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு 20 மாடுகளை மகராக கொடுத்தார்கள்.
20 மாடுகள். அப்பமே இஸ்லாத்திற்கு முன்னாலேயே இந்த மகர் என்பது இருக்கிறது. இஸ்லாம் அதை அங்கீகரித்துக் கொள்கிறது. இஸ்லாத்திற்கு முன்னால் இருந்த சில காரியங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் இஸ்லாத்திற்கு பின்னாலும் சில மாற்றங்கள் செய்து அதை அங்கீகரித்துக் கொண்டார்கள். அதுல ஒன்றுதான் மகர். ரெண்டாவது, பிறந்த குழந்தைகளுக்கு ஏழாவது அன்னைக்கு நம்ம அக்கீக்கா கொடுக்கிறோம். ஆண் குழந்தையாக இருந்தால் ரெண்டு ஆடுகள் கொடுக்க வேண்டும். பெண் குழந்தையாக இருந்தால் ஒரு ஆடு கொடுக்க வேண்டும். அதாவது ஏழாவது நாள் கொடுக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை குழந்தை பிறந்தா அடுத்து வரக்கூடிய வியாழக்கிழமை, வியாழக்கிழமை குழந்தை பிறந்தா அடுத்து வரக்கூடிய புதன்கிழமை, அதான் ஏழாவது நாள். அந்த அகீகாவையும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்கிறது. இஸ்லாத்திற்கு முன்னாலே காபத்துல்லாவை தவாஃப் வருவது வழக்கத்தில் இருந்தது. இஸ்லாம் அங்கீகரிக்கிறது. ஆனா ஒரு சின்ன மாற்றம். அரபுகள் என்ன செய்வாங்க தெரியுமா? காபத்துல்லா வந்து நிர்வாணமா தான் சுத்தி வருவாங்க. ஆனால் இஸ்லாம் சொன்னது, நிர்வாணமாக இருப்பது ஒரு இஸ்லாமியனுக்கு அழகல்ல. எந்த காலத்திலும் அவர் நிர்வாணமாக இருப்பது கூடாது. சகை செய்யறம சஃபா மர்வாக்கு மத்தியில அது இஸ்லாத்திற்கு முன்னாலே இருக்கிறது. இஸ்லாம் அதை அங்கீகரிக்கிறது. அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்ன சஃபாவல் மர்வத்த மின் ஷஆயிரில்லாஹி. சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் அடையாள சின்னங்கள். யார் ஹஜ்ஜி செய்கிறார்களோ உம்ரா செய்கிறார்களோ அவர்கள் சஃபா மர்வாவுக்கு மத்தியிலே சகை செய்வது அவர்கள் மீது குற்றம் அல்ல. ஏன் குற்றம் அல்ல நல்லா சொல்லணும்? இஸ்லாத்திற்கு முன்னால சஃபா மர்வாவுக்கு இடையில என்ன செய்வாங்கன்னா மனாத் அப்படிங்கிற சிலையை வைத்து அதை சுற்றி வருவார்கள். அப்ப சிலை வைக்கப்பட்டு சுற்றி வந்த இடத்தை நாங்கள் சுற்றி வருவது குற்றமா அப்படின்னு சஹாபாக்கள் கேட்கும் பொழுதுதான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி வைப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அந்த அடிப்படையில தான் இஸ்லாத்திற்கு முன்னால் இருந்த மகர், மகர் என்றால் மணக்கொடை. மகனுடைய தத்துவம் என்ன? சபையில் வைத்துக் கொண்டு மணமகன் சொல்லுகின்றான் மணமகளை பார்த்து, நான் உன்னை என்றைக்கு என்னுடைய மனைவியாக நான் ஏற்றுக்கொண்டேனோ அதே வினாடியிலிருந்து நீ எனக்கு மனைவியாக இருக்கும் காலமெல்லாம் உனக்கு செலவு செய்வது என் மீதுதான் கடமை என்பதை சபைக்கு முன்னால் உணர்த்துவதற்காகத்தான் அந்த மகர் கொடுக்கப்படுகிறது. அருமையானவர்களே, 20 மாடுகள் கொடுத்து ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே ஸஃபர் மாதத்தில திருமணம் செய்து கொண்டார்கள். அல்லாஹ் எந்த குறையும் வைத்தானா? ரசூலுல்லாஹுக்கும் ஹதீஜாவுக்கும் மத்தியில பிணக்குகளை அல்லாஹ் ஏற்படுத்தினானா? இல்லையே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய 40வது வயதில நபியாக்கப்படுகிறார்கள். நபி என்று முதல் முதலாக இந்த உலகத்தில் பெருமானாரை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தை தழுவியது ஒரு பெண் தான். அந்த பெண் யார்? ரசூலுல்லாஹுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. ரெண்டாவது, ரசூலுல்லாஹ் பயந்து போய் வீட்டுக்கு வராங்க. ரசூலுல்லாஹ்வை படுக்க வச்சு போர்வை வச்சு போர்த்தி வல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா ஆறுதல் சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வின் திருத்தூதரே, என் அன்பு கணவரே, அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான். நீங்கள் உறவுகளை சேர்ந்து வாழ்கின்றீர்கள், நீங்கள் உண்மை உரைக்கின்றீர்கள், சிரமப்படுவோருக்காக நீங்கள் உழைத்து அவர்களின் சிரமத்தை போக்குகின்றீர்கள், உண்மையிலேயே கடன் பட்டோருடைய கடனை நீங்கள் அடைக்கின்றீர்கள், விருந்தாளிகளை நீங்கள் உபசரிக்கின்றீர்கள், அதனால் அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் அப்படின்னு ஆறுதல் சொன்னவர்களும் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, ரசூலுல்லாஹ்வுக்கு மொத்தம் 7 குழந்தைகள், 3 ஆண் குழந்தைகள், 4 பெண் குழந்தைகள். இந்த 3 ஆண் குழந்தைகள்ல இப்ராஹிம் அப்படிங்கிற ஆண் குழந்தை மட்டும் மாரியத்துல் கிப்தியா அப்படிங்கிற ஒரு அடிமை பெண்ணின் மூலமாக பெருமானாருக்கு பிறக்கிறது. மீதம் இருக்கின்ற 2 ஆண் குழந்தைகள், 4 பெண் குழந்தைகள், இவை இந்த 6 குழந்தைகளும் ஹதீஜாவின் மூலமாக பிறந்த குழந்தைகள். மற்ற மனைவிமார்களுக்கு குழந்தைகளே இல்லை. 11 மனைவிமார்கள்ல 10 மனைவிமார்கள் மூலமாக பெருமானாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. ஹதீஜாவின் மூலமாக மட்டும்தான் பெருமானாருக்கு குழந்தை பாக்கியம். முதல் குழந்தை யார் என்று சொன்னால் காசிம், ஆண் குழந்தை. இரண்டாவது ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, அது பெண் குழந்தை. ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா மூன்றாவது. நாலாவது உம்மு குல்சும். இன்னைக்கு உம்மு கொலுசு உம்மு கொலுசு நம்ம பேர் வைக்கிறவ உம்மு கொலுசு அல்ல, உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா, அது நாலாவது. ஐந்தாவது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ஆறாவது அப்துல்லா. இந்த காசிம் என்பவரும் அப்துல்லா என்பவரும் குழந்தை பருவத்திலே மரணமாகி விடுகிறார்கள். மீதம் இருக்கின்ற 4 பெண் குழந்தைகள், இந்த மொத்தம் 6 குழந்தைகளும் ஹதீஜாவின் மூலமாகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்தது என்பதை ஹதீஸ்கள் சொல்லி காட்டுகிறது. அப்ப ஸஃபர் மாதத்துல திருமணம் வைப்பது கூடாது, அது பீடை பிடித்த மாதம். அந்த மாதத்தில் எந்த நற்கர்மங்களையும் செய்யக்கூடாது, மீறி செய்தால் தோல்விதான் என்று இருக்குமானால் இவர்களுக்கு ஹதீஜா ரசூலுல்லாஹ் தம்பதிகளுக்கு குழந்தையே பிறந்திருக்க கூடாது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹா, பெருமானாருடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இதே ஸஃபர் மாதம் தான் பெருமானார் திருமணம் செய்து கொடுத்தார்கள். ஃபாத்திமாவுடைய சிறப்பு என்ன? சையதத்து நிசாயி அகலில் ஜன்னா, சுவர்க்கத்தில் உள்ள பெண்களுக்கெல்லாம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தான் தலைவி என்று சொன்னார்கள். அதே நேரத்தில் ஃபாத்திமாவுடைய ஆண் மக்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இவர்கள் இருவரும் இளைய சமுதாயத்திற்கு சுவர்க்கத்தில தலைவர்களாக இருப்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப இளம் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் இவங்க தான் தலைவர் தான். அப்ப முதியவர்களுக்கு யார் தலைவர் கேட்காதீங்க. சொர்க்கத்துல முதுமை என்பதே கிடையாது. எல்லாருமே 33 வயசுதான். ஒரு தலைமுறை என்பது 33 வயசு. அப்ப சுவர்க்கத்தில் ஆண்களும் பெண்களும் 33 வயது உள்ளவர்களாகத்தான் இருப்பார்கள் என்பதையும் மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குறித்து ஹதீசுகள்ல அதிகமாக பேசுகிறார்கள். ஹைரு நிசாயிகா ஹதீஜா பின்து ஹுவைலிதின், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள்ல மிகவும் சிறந்த பெண் யார் என்றால், மற்ற மனைவிமார்கள்லாம் சிறப்பு இல்லாத பெண்கள் அல்ல, அவர்களும் சிறந்த பெண்கள் தான். ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள்லேயே ரசூலுல்லாஹ்விடத்தில் சிறந்த பெண்மணி யார் என்று சொன்னால் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இறக்கும் போது ஹதீஜாவிற்கு வயசு 65. எப்போ 40 வயதுல திருமணம் செய்து கொடுக்கப்படுகிறார்கள். 25 ஆண்டுகள் பெருமானாருக்கு ஹதீஜா இறக்கும் போது 50 வயசு. அப்ப 25 ஆண்டு காலமாக அந்த வயதான பெண்மணியோடு தான் தன் வாழ்க்கையை நடத்தினார்களே தவிர, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிற வரைக்கும் வேறு ஒரு பெண்ணை பெருமானார் திருமணம் செய்யவில்லை. அந்த அளவிற்கு ஹதீஜாவின் மீது அன்புள்ளவர்களாக பாசம் உள்ளவர்களாக திகழ்ந்தார்கள் என்பதையும் ஹதீசுகள் சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சலாம் சொல்லி விடுகிறார். இப்ப நாம யாராவது வெளியூருக்கு போகும்போது நம்ம நண்பர்கள் அந்த ஊர்ல இருந்தாங்கன்னா என் சலாம் நீங்க சொல்லிருக்கா அப்படின்னா அது அமானிதம். நாம போய் சொல்லணும், இந்த மாதிரி இவங்க உங்களுக்கு சலாம் சொன்னாங்க, அவங்க சலாம் சொல்லி விட்டாங்கன்னா இவங்கள்ட்ட வந்து உங்களுக்கு அவர்கள் சலாம் சொன்னார்கள், இது அமானிதம். நாமளே சலாம் சொல்றது இல்லையே, அடுத்தவங்க சொன்ன சலாம நாம எப்ப எடுத்து சொல்ல போறோம்? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அத்தானி ஜிப்ரீல் அன்னபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்விடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் ஹாதிஹி ஹதீஜா, இதோ ஹதீஜா வந்து கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஹதீஜா வர்றத ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லி காட்டுறாங்க. அத்தத் மஅகா இனாவுன், ஒரு பாத்திரம் வச்சிருக்கிறாங்க உங்க மனைவி ஹதீஜா. ஃபீஹி இதாபுன், அதுல குழம்பு இருக்கிறது, தஆமுன் வ ஷராபுன், உணவும் இருக்கிறது, குடிபானமும் இருக்கிறது. ஃபைதாஹி அசத்துக்க ஃபக்கர் அலைகா சலாம மின் ரப்பிகா வ மின்னி. ஹதீஜா வந்த உடனே ஹதீஜாட்ட நீங்க சொல்லுங்க, ஹதீஜாவே அல்லாஹ் உனக்கு சலாம் சொன்னான். உலகத்துல அல்லாஹ்க்கு சலாம் சொன்னது ஹதீஜாவை தவிர வேற எந்த மனைவிக்கும் கிடையாது. நம்ம மனைவிக்கும் சேர்த்து கிடையாது. நாமளே நம்ம மனைவிக்கு சலாம் சொல்றது இல்லையே, அல்லாஹ் எப்படி சொல்லுவான்? அப்ப அவங்க ஹதீஜா வந்தாங்கன்னா அல்லாஹ்க்கு சலாம் சொன்னான், நானும் சலாம் சொன்னேன், இதை நீங்கள் சொல்ல வேண்டும். சொல்லிட்டு வபஷ்ஷிர்ஹா பிபைத்தின் ஃபில் ஜன்னா, ஹதீஜாவிற்கு சொர்க்கத்தில ஒரு இல்லம் தயாராக இருக்கிறது. மின் கசபின், முத்து மாளிகை ஒன்று தயாராக இருக்கிறது. லா சஹப ஃபீஹி வலா நசப, அதிலே கூச்சல் குழப்பமோ களைப்பு என்பதோ, சொர்க்கத்துக்கு போனா களைப்பு என்பது ஏற்படவே செய்யாது. அங்க கூட்டமா இருக்கும், ஆனா கூச்சல் குழப்பமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சொர்க்கம் ஹதீஜாவிற்கு இருக்கிறது என்று நற்செய்தி சொல்லுங்கள் என்பதாக இவர் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானாரை பார்த்து சொல்லி காட்டுகிறார்கள். அருமையானவர்களே, இந்த மாதம் என்பது சஃபருல் முஸஃபர், வெற்றி வாகை சூடக்கூடிய மாதம். பெருமானார் அதிகமான போர்களை தொடுத்து வெற்றி வாகை சூடி இருப்பதாக ஹதீஸ்களிலே நாம் பார்த்து வருகின்றோம். நாட்களோ நேரங்களோ மாதங்களோ அது பீடையே கிடையாது. நம்மை வைத்துதான் நாட்கள் பீடை. கத்தி இருக்கிறது, நாம பயன்படுத்துகின்ற முறையை பொறுத்துதான் அது நன்மை தீமை இருக்கிறது. கத்திரிக்காவை அறிவதற்காக வைத்தால் நன்மை, கொலை செய்வதற்கு பயன்படுத்தினால் அது தீமை. அது போன்றுதான் இந்த நாளிலே நல்லறங்கள் செய்தால் அது நமக்கு நல்ல நாள். இந்த நாளிலே தொழுகாமல் மார்க்கத்திற்கு புறம்பான காரியங்களை செய்து கொண்டு, மதுபானங்களை அறிந்து கொண்டு, விபச்சாரங்கள் செய்து கொண்டு, பொய் சத்தியங்கள் செய்து கொண்டு, ஹராமான முறையிலே வருமானங்களை ஈட்டினார் இந்த நாளை விட நமக்கு பீடை பிடித்த நாள் எதுவுமே கிடையாது. ஸஃபர் மட்டுமல்ல, சில பேருக்கு இஸ்லாமிய சமூகத்தில் வாழக்கூடியவர்களுக்கு ஆண்டு முழுவதும் பீடையாகத்தான் இருக்கிறது. எப்ப பார்த்தாலும் டாஸ்மாக்கு தண்ணி, டாஸ்மாக்கு தண்ணி, விபச்சாரம், வட்டி, கொலை, கொள்ளை, இதே தான் நாம் செய்து கொண்டிருந்தால் நமக்கு அதுதான் பீடை என்பதாக மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய திருத்தூதருக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு உண்மையான முஸ்லிம்களாக மோமீன்களாக வாழ செய்து அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்ட எல்லா கடமைகளையும் அல்லாஹ் ஒருவனுக்காக செய்யக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.